இதுதான் வாழுகிற கலை. கர்ம யோகி. கர்மயோகி என்ன பண்றான்? செயலை செய்கிறான், செயலை மகிழ்ச்சியாக செய்கிறான். சார், அர்ஜுனன் போருக்கு போறது இருக்கட்டும், அது மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒரு வேலைக்கு போக வேண்டியிருக்கு இல்லைங்களா? வாழ்க்கை ஒரு போர்க்களம். அர்ஜுனுக்கு கிடைச்ச போர்க்களம் மாதிரி வாழ்க்கை ஒரு போர்க்களம். நீங்க அந்த போரை சந்திக்க போறீங்க. உங்களை எதிர்த்து ஒரு பெரிய யுத்தம் நடக்கிறதுக்கு உலகம் தயாரா இருக்கு. நீங்க அதை சந்திக்கணும். எப்படி சந்திக்கணும்? உற்சாகமா சந்திக்கணும். அழுது வடிஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி இந்த யுத்தத்தை சந்திக்க முடியும்? பாருங்க, செயலை செயலுக்காக செய். எப்படி புரிஞ்சுக்கிறது? எனக்கு ரொம்ப பிடிச்ச புஸ்தகம் கீதையிலேயே ஆச்சாரியா வினோபா பாவே ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். கீதை பேருரைகள் அப்படின்னு பேர். பகவத்கீதையை அவர் ஜெயிலில் இருக்கும்போது பேசி இருக்கிறாரு. அது புஸ்தகமா வந்திருக்கு. என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த நூல் அதுதான் கீதை பேருரைகள் அப்படிங்கிறது ஆச்சாரியா வினோபா பாவேயுடைய புஸ்தகம். உங்களையும் நல்ல கனமா படிக்கிற இயல்பு உள்ளவங்க யாராவது இருந்தா, இந்த லைட் ரீடிங்னு ஜோக்ஸாவே சில பேர் படிப்பாங்க, சில பேர் கனமான புஸ்தகங்கள் படிப்பாங்க, உள்ளுக்குள்ள விஷயம் கனமா இருந்தாலும். அப்படி கனமா படிக்கிறதுல ஆர்வம் உள்ளவங்க யாராவது வந்திருந்தா வினோபாவுடைய கீதை பேருரைகள் புஸ்தகத்தை வாங்கி படிங்க. எங்க கிடைக்குன்னு கேட்குறீங்களா? காதி கடைகளில், தமிழ்நாடு சர்வோதயா சங்க கடைகளில், காதி கிராஃப்ட் கடையிலெல்லாம் கிடைக்கணும். ஏன்னா அவங்க தான் அதை போட்டு தமிழ்நாடு காந்தி நினைவு நிதி வெளியிட்டது. நீங்கள் இந்த மவுண்ட் ரோடில் காதி கிராஃப்ட்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். கீதை பேருரைகள் வினோபாவுடையது. எங்கேயாவது கிடைக்காம போயிடுமோன்னு கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். யாருமே வாங்குறது இல்லையே, ஆனால் நிச்சயமாக கிடைக்கும். அதை வாங்கி தயவுசெய்து நேரம் தான் வாங்கி படிச்சு பாருங்க. ஒண்டர்ஃபுல் புக் கீதை பேருரை. அதுல இந்த இடத்துக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன், ஒரு விளக்கம் சொல்லுகிறார் ஆச்சாரியா வினோபா பாவே. இதை பாருங்க, செயலை செய், செயலை செயலுக்காக செய், செயலுடைய லாப நஷ்ட விளைவுகளை கணக்கு பார்த்துட்டேன்னா செயல் செய்ய மாட்டேன். What is கர்மயோகம்? செயலை செய், செயலை செயலுக்காக செய், செயலை நேசித்து செய், செயலின் லாப நஷ்ட விளைவுகளை பற்றி நீ கவலைப்படாதே. செய்ய வேண்டிய செயல் முக்கியம் என்றால் துணிந்து செய். இந்த செயல் முக்கியம்னு மனசுல பட்டுடுச்சா அது நம்மளை தவிர யாரும் செய்ய முடியாதா, செஞ்சுடு. அதனுடைய விளைவுகள், இதுல பாவம் இருக்கு, புண்ணியம் இருக்கு, எல்லாத்தையும் என்ன பண்ணு, வாங்கு. ஈஸ்வரார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், கோவிந்தார்ப்பணம், எல்லாம் அவனுக்கு அர்ப்பணம். இதை செய்யறது மட்டும்தான் என் வேலை. இதுதான் the correct way of life. செயலை செய், செயலை செயலின் விளைவுக்காக செய்யாதே, செயலுக்காக செய். இதுதான் கர்ம யோகத்தினுடைய சீக்ரெட். வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். நீங்க கீதையினுடைய சாரமே இந்த மூணாவது அத்தியாயம் தான். ஒரு நீங்க கிருஷ்ணன் இவ்வளவு சொன்னானே அவன் பெரிய கர்மயோகியா அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. அவனுக்கு அந்த கர்ம யோகத்துக்குரிய ஞானம் எல்லாம் இருந்ததா அப்படின்னு.
நான் ரெண்டு இடம் சொல்றேன். சொன்ன கிருஷ்ணன் எவ்வளவு பெரிய கர்மயோகி, அவன் சாட்சாத் பகவான், கையில சங்கு சக்கரம் வச்சிருக்கிற நாராயணன். தன்னை கடவுள்னு அவன் நினைச்சுக்கவே இல்லை. ஒரு தேரோட்டியா வந்தபோது தேரோட்டியா மட்டுமே நடந்துக்கிட்டான். நீங்க இவன் எப்படி உட்காந்துருப்பான், இந்த தேரில் இப்படி உட்காந்துருப்பான் கிருஷ்ணன். அர்ஜுனன் வந்து இந்த கால் ரெண்டையும் இப்படி பின்னி இப்படி முன்னாடி வச்சிருப்பான். இப்போ இடது பக்கம் திரும்பணும் அப்படின்னா அந்த யுத்தம் நடக்கிற போது என்ன சத்தம் போட்டாலும் காதுல கேட்காது. இடது பக்கம் திரும்ப கிருஷ்ணா அப்படின்னா கேட்காது. என்ன பண்ணுவான், இந்த வலது கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதால வலது கன்னத்துல இடிச்சு கிருஷ்ணனை இப்படிம்பானான். அப்ப என்ன அர்த்தம்? லெஃப்ட் டர்ன் அப்படின்னு. ரைட் டர்ன் அப்படின்னா இடது கட்டை விரலால, கால் கட்டை விரலால இந்த இடது கன்னத்துல இடிச்சு இப்படி திருப்பினா ரைட் டர்ன். எங்க அர்ஜுன மனுஷன், கிருஷ்ணன் பகவான் கால் கட்டை விரலால இடிக்கிறான், வாங்கிட்டான். ஏன்னா எஜமான அப்படித்தான் பண்ணுவான், தேரோட்டி அப்படித்தான் வாங்கிக்கணும் யுத்த களத்துல. இங்க பகவானும் கிடையாது, மனுஷனும் கிடையாது. தேரோட்டியினுடைய டியூட்டி என்னவோ அதை பர்ஃபெக்டா பண்றான் கிருஷ்ணன். நீ எப்படா என்ன எட்டி உதைக்கலாம், நான் யாரு, நான் பகவான் இல்லையா, உனக்கு பிச்சு, அதெல்லாம் கிடையாது. தேரோட்டியை லெஃப்ட் டர்ன் அப்படித்தான் சொல்ல முடியும். நான் தேரோட்டியா ஒரு ரோல் பெர்ஃபார்ம் பண்றேன்னா பர்ஃபெக்ட் தேரோட்டியா இருக்கணும். நான் கடவுள்னா என்ன அச்சீவ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த இடம் முடியுது, க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம தொடப்பத்தை கையில் எடுத்துட்டா சொற்பொழிவாளர் கிடையாது. தொடப்பத்தை எடுத்துட்டா பெருக்கிறவன் எப்படி பர்ஃபெக்டாக பெருக்குவானோ அப்படி பெருக்கணும். நான் பெரிய சொற்பொழிவாளராச்சே, நான் எப்படி பெருக்குவேன் அப்படின்னு கேட்டால் தொடப்பத்தை கையில் எடுக்கக்கூடாது. எந்த வேலை செய்யறியோ 100க்கு 100 கரெக்டாக செய். அது இன்னொன்று பாருங்க, கிருஷ்ணனுடைய கர்மயோகிங்கிறதுக்கு இன்னொரு பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் இதே பாரத கதையில் வருது. குதிரையை ஓட்டிட்டு போகிறான். இந்த குதிரையை ஓட்டிக்கிட்டே போகும்போது குதிரையெல்லாம் களைப்பாகி போச்சு. குதிரை களைச்சுன்னா அந்த வாயில நுரத்தள்ளும். வாயில நுரத்தள்ளணும்னு அர்ஜுன சொன்ன, அர்ஜுனா போகிற நிறுத்து கொஞ்ச நேரம், குதிரையெல்லாம் ரொம்ப டயர்டாயிடுச்சு, இந்த குதிரை தண்ணி குடிக்கணும், தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு. உடனே பாதாள கங்கையை நோக்கி ஒரு அம்பை விட்டான். அப்படியே அங்கே ஒரு குளம் மாதிரி தண்ணி நிரம்பி அப்படின்னு நின்று இந்த குதிரையை வந்து தேர்லேருந்து கழட்டி அதை தண்ணிக்கிட்ட கொண்டு போய் நிறுத்தி தண்ணி குடிக்க வைக்கிறான் கிருஷ்ணன். களைப்பு போயிடுச்சு குதிரைக்கு. தட்டி கொடுத்தான் முதுகில். ஒரு பர்ஃபெக்ட் தேரோட்டி அப்படி தான் பண்ணுவான், குதிரையை தட்டி கொடுப்பான். முதுகுலெல்லாம் தட்டி கொடுத்தான். தட்டி கொடுத்தது பெருசு இல்லைங்க, அது முதுகில் இந்த பூச்சி ஒன்று கடிக்கும். விலங்குகளை எல்லாம் ஒரு பூச்சி கடிக்கும். நம்ம அது நாய்க்கு உண்ணின்னு சொல்லுவோம், அது கடிக்கிறது உண்ணின்னு. அது மாதிரி ஒரு பூச்சி குதிரையை கடிக்கிறது இப்படி சிலிர்க்கும். அந்த இடத்துல சிலுத்த உடனே அந்த குதிரை மயிரை இப்படி விலக்கி அங்கே உள்ளே இருக்கிற அந்த பூச்சியை பார்த்து இப்படி கையால் எடுத்து அதை கீழே போட்டு காலை தேய்ச்சானா. இது பர்ஃபெக்ட் குதிரை ஓட்டி என்ன செய்வானோ அப்படி அந்த உண்ணியை எடுத்து கீழே போட்டு தேய்ச்சானோ. நான் அதான் சொன்னேன், இது வரைக்கும் உன்னி கிருஷ்ணனா இருந்தான், இப்போ உன்னி கிருஷ்ணனா மாறிட்டான்டா. உன்னி கிருஷ்ணனா இருந்தவன் உண்ணி எடுத்து உன்னி கிருஷ்ணனாவே மாறிட்டான். ஏன்? அவர் குதிரை தேரோட்டி எப்படி நடந்துக்குவானோ அப்படி நடந்துக்கிறான். ஒரு குதிரைக்கு வலிக்குமேன்னு கவலைப்பட்டாதானே சார் அவன் தேரோட்டி.
இப்போ நான் மூணாவது அத்தியாயம் சொன்னேன். இனி ஒவ்வொரு அத்தியாயமாக போக மாட்டேன். ஆனால் கீதையினுடைய சாரத்தை அப்படியே உங்களுக்கு புழிஞ்சு வைக்க போகிறேன். என்னன்னா, எப்படா இருக்கணும் ஒரு கீதையும் சொல்லப்படுகிற யோகி எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஸ்தித பிரஜனாக இரு. அப்புறம் இன்னொன்று, ஸ்வதர்மத்தை கைவிடாதே. இதெல்லாம் கீதையில் சொல்லப்பட்ட விஷயம். ஸ்வதர்மம், அது என்ன ஸ்வதர்மம்? ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கு. இதை மாற்றிக்கிட்டோம்னா நம்ம இதை விட வசதியாக இருக்கலாம்னு கூட தோணும். மாற்றக்கூடாது. அந்த காலத்தில் என்ன சொல்லிட்டான், சத்திரியன் சண்டை போட பிறந்தவன், உன் சுதர்மம் என்ன, சண்டை போடுறது போடு. இப்போ அப்படி எடுத்துக்க முடியாது. இப்போ வர்ணாசிரம தர்மத்தின்படியெல்லாம் யாரும் சுதர்மம் பேச முடியாது. வரித்து கொண்ட தொழில்னு எடுத்துக்கணும். ஸ்வதர்மம்னு ஒன்று இருக்கு. என்னுடைய வேலை என்ன? தர்மத்தை உணர்தல், சிறந்த விஷயங்களை சேகரித்தல், அதை சிறந்த முறையில் சொல்லிவிட்டு உலகத்தை விட்டு வெளியேறுதல். நான் சிறந்த விஷயங்களை சேகரித்தல் தருதல் என்பது என் தொழில்னு வரித்து கொண்டு விட்ட பிறகு என்னை விட அவருக்கு கூட்டம் வருதே, அவர் மாதிரி போலாமா இவர் மாதிரி போலாமா, இது என் வேலை அல்ல. அப்படி செஞ்சா என் சுதர்மத்திலிருந்து நான் விலகுகிறேன்னு பொருள். என்ன சித்தப்பிரஞன்? இன்பத்துக்கு இன்பப்படாமல் துன்பத்துக்கு துன்பப்படாமல் சமநிலை மாறாமல் இருத்தல். நீங்க கீதையில என்ன பெரிய அழகு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் கீதை சொல்றவங்க கிருஷ்ண பரமாத்மா மேன்மையே சொல்லுவாங்க. நீங்க என் கதையை கேட்டிருந்தா தெரிஞ்சிருப்பீங்க, எனக்கு கிருஷ்ணன் பெரிய விஷயமே அல்ல. நான் வந்து கிருஷ்ணனை புகழ்வதற்காக இந்த சொற்பொழிவை பயன்படுத்தலை. ஏன்னா நான் புகழாட்டியும் கிருஷ்ணன் பெருமை தான், அவன் என்னைக்கும் பெரியவன். நான் புகழ்ந்து தான் அவனுக்கு பெருமை சேர போகுதா? அவன் என்னைக்கும் வணங்கத்தக்க கடவுள். சொற்பொழிவாளர் எல்லாரும் பகவானை புகழ்வதையே ஒரு பெரிய லட்சியமா செய்வாங்க. எனக்கு அது முக்கியம் அல்ல. வாழ்க்கைக்கு அந்த கீதை எந்த அளவுக்கு பயன்படுது, டே டு டே லைஃப், இன்னைய வாழ்க்கைக்கு கீதை எப்படி பயன்படுது. நான் இப்போ கீதையோட தொடக்கத்தை சொன்னேன். நடுவில் என்னென்ன வருதுன்னா, கிருஷ்ணனுடைய விஸ்வரூப தரிசனம் வருது. அப்புறம் இந்த வித்தை யாருலேருந்து யார் யாருக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வருது. அப்புறம் இன்னும் என்னென்ன வருது, நரக சொர்க்க இயல்புகள்லாம் வருது. அதாவது நரகம்னா என்ன, சொர்க்கம்னா என்ன அப்படிங்கிற கான்செப்ட் அதெல்லாம் பேசுறான். 16வது அத்தியாயத்தில் தெய்வ அசுர சம்பத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பேசுறான். அதனால தெய்வ அசுர சம்பத் அப்படின்னா சில தெய்வ பண்புகள் இருக்கு, தெய்வீகமான குணங்கள் இருக்கு, சில பேருக்கு அசுரத்தனமான எண்ணங்கள் இருக்கு. இதை வந்து நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் போவதற்கான வழிமுறை அப்படின்னு பகவான் சொல்றான். அதுக்காகத்தான் நல்ல குருமார்கள்ட்ட போய் படிக்கணும் அப்படின்னு. இப்படி கீதையில ஒவ்வொரு அத்தியாயத்துல ஒவ்வொரு கான்செப்டா சொல்லிக்கிட்டே போறார். நான் அதை எப்படியா நிறைவு பண்ணும் இல்லையா? இப்ப பண்ண பாருங்க. கீதை எங்க ஆரம்பிச்சது? கிருஷ்ணா என் தேரை கொண்டு போய் நிறுத்து, நான் யாரையெல்லாம் கொல்ல வேண்டி இருக்கும் என்று பார்க்கிறேன் அப்படின்னு தொடங்கினான்னா, கடைசியா கிருஷ்ணன் சொல்றான், கிருஷ்ணா நான் இப்போது என்ன பண்ண வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை, நீ என்ன உத்தரவிடுகிறாயோ அதை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல். பாத்தீங்களா? முதல்ல எப்படி ஆரம்பிச்சது கீதை? அர்ஜுனனுடைய நினைப்பின்படி கடவுள் நடக்க வேண்டும் என்ற சிறுபிள்ளைத்தனமான ஆசையில் கீதை தொடங்கியது. நம்ம வாழ்க்கையும் அப்படித்தான் தொடங்குறோம். நாம நினைக்கிற மாதிரி எல்லாம் நடந்தா நல்லா இருக்கும். நாம நினைக்கிற மாதிரி என்ன நடக்கும், எதுக்கு நடக்கணும்?
நாம நினைக்கிறோம் இது இப்படி நடந்தா பரவாயில்ல, கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சா பரவாயில்ல, ஏன் அப்பதான் எந்திரிக்கிறதுக்கு வசதியா இருக்கும் சொல்லலாம். ஆனால் நடக்குமா இதெல்லாம்? அப்ப என்ன குறிப்பு அப்படின்னு கேட்டான். சிறுபிள்ளைத்தனமா வாழ்க்கை ஆரம்பிக்கிறோம், நாம நினைக்கிறபடி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு. அர்ஜுனனும் கீதையில அப்படிதான் சொன்னான், தேரை கொண்டு போய் நிறுத்து, நான் பார்க்க விரும்புறேன் அப்படின்னா. கடைசியா எப்படி முடிச்சான்? கிருஷ்ணா நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு உத்தரவிடுன்னா. இப்ப முடிக்கட்டுமா? நாம் நினைக்கிறபடி கடவுள் நடக்க வேண்டும் என்ற சிறுபிள்ளைத்தனமான அகங்காரத்தில் வாழ்க்கை தொடங்குகிறது. கடவுளின் எண்ணப்படிதான் நாம் வாழ முடியும் என்ற தெளிவில் வாழ்க்கை முடிவடைகிறது. இதுதான் கீதையினுடைய சாரமே. கீதையினுடைய முடிவே அதுதான். நம்முடைய நினைப்பின்படி கடவுள் நடக்க வேணுங்கிற எண்ணத்துல வாழ்க்கை தொடங்குது. கடவுளின் விருப்பப்படிதான் நாம் நடக்க முடியும் என்ற தெளிவில் கீதை நிறைவு பெறுகிறது. அந்த கீதையினுடைய உன்னதமான பாதையில் நாம் வாழத் தொடங்கினால் வீடு முன்னேறும், நாடு முன்னேறும், சிறந்த அமைதி நமக்கு கிடைக்கும். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு நாள் யுத்தத்தை கட் பண்ணி யாரும் கவலைப்பட வேணாம். நாளைக்கு எல்லா பகுதியும் விரைவாக சிந்திப்போம்.